நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் சொல்ல போகிற முக்கியமான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது டிஆர்பியில் இடைநிலை ஆசிரியர் நியமனத்துக்கான அறிவிப்பு மார்ச்சில் வெளிவரும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. சரிங்களா? ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட பணியிடங்கள். அதுக்கு பார்த்திங்கன்னா பாடத்திட்டம், அதாவது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு தேர்வுக்கு முன்பு ஒரு மாதத்துக்கு முன்பாவது பாடத்திட்டம் வெளியிட்டுருவாங்க. ஆனால் இன்ன வரைக்கும் இன்றைக்கி தேதி பார்த்திங்கன்னா இருபத்தைந்தாவது இன்றைய வரைக்கும் பாடத்திட்டம் டிஆர்பியோட இணையதளத்தில் வெளியிடப்படலை. சரிங்களா? ஆக அப்படி வெளியிட்டாலும் பாடத்திட்டம் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பத்தாவது பன்னெண்டாவதாக தான் இருக்கும். சரிங்களா? கொஞ்சம் அதாவது பத்தாவதுன்னு கொடுத்தா பன்னெண்டாவது வரைக்குமே கேட்குறதுக்கான வாய்ப்பு அதிகம்தான். சரிங்களா? பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் கேட்கலாம். ஒரு சில கேள்விகள் பன்னெண்டாம் வகுப்பு வரையிலும், பெரும்பாலான அளவில் பத்தாம் வகுப்பு வரையும் கேள்விகள் இருக்கும். சரிங்களா? அப்படி பாடத்திட்டம் வெளியிடப்பட்டால் கண்டிப்பாக தமிழ் தகுதி தேர்வு எழுதி ஆகிற மாதிரி இருக்கும். அதுக்கு தனியாக எழுதுகிற மாதிரி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. இந்த நூற்றி ஐம்பது கொஷினில் முப்பது கொஷினில் நாற்பது சதவீத மதிப்பெண்கள் கணக்கில் எடுத்துக்கிற மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? பெருசாக ஒன்றும் மாற்றம் இருக்காது. அதே அதாவது தமிழுக்கு கேட்கப்படுற முப்பது கேள்விகளில் நாற்பது சதவீதம் தமிழ் தகுதி தேர்வு மதிப்பெண்ணாக எடுத்துக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். தனியாக அதுக்கு வைக்க மாட்டாங்க. சரிங்களா? ஆக பாடத்திட்டம் இப்படி தான் இருக்கும். சரிங்களா? இந்த மாத இறுதியில், அதாவது ஒரு இருபத்தெட்டாம் தேதி அன்று இரவு பாடத்திட்டம் வெளியிடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வயது தள அதற்கு முன்பு பல்வேறு போராட்டங்கள், பிரச்சனைகள், நிறைய குழப்பங்கள் இருக்கிறதுனால வயது தளர்வு ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பும் அதிகமாகவே இருக்குது. சரிங்களா? கண்டிப்பாக எந்த கோரிக்கை இருக்குதோ இல்லையோ, வயது தளர்வுக்கான இந்த மாற்றம் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? வயது தளர்வு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஏன்னா டிஎன்பிஎஸ்சிக்கு கொடுத்துட்டாங்க, இடையில இவர்களுடைய தவறு தான். சரிங்களா? தேர்வர்களுடைய எந்த தவறும் இல்லை. பத்தாண்டு காலமாக என்ன ஆசிரியர் பணி நியமிக்காததுனால வயது தளர்வு கொடுப்பதற்கான வாய்ப்பு அதிகம். சரிங்களா? அடுத்ததாக பார்த்திங்கன்னா தேர்தல் முடிந்த உடனே அதற்குண்டான அறிவிப்புகள் வர்றதுக்கான சூழல் அதிகம். அடுத்தடுத்த தகவல்கள் நம்ம பார்க்கலாம். நன்றி.